ஒரு கத்தரிக்காய் கூடி போச்சு என்ன?
அதுதான் அதுதான். வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு பங்குனி திங்கள் என்ன, பங்குனி இன்றைக்கு முதலாம் திங்கள்.
ம்
இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கள் என்றால் யாழ்ப்பாணத்திலேயே பிரபல்யமான மட்டுவில் முட்டி கத்தரிக்காய் என்ன, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓ
உருண்டை உருண்டை கத்தரிக்காய் இருக்கும் என்ன, வெள்ளை வெள்ளை கத்தரிக்காய் உருண்டை உருண்டையாக இருக்கும்.
வெள்ளை கத்தரிக்காய். ம்
அது வந்து கூடுதலாக எப்படி என்றால் இந்த பங்குனி திங்களுக்கு வந்து பண்டித்தலட்சி அம்மன் கோயிலில் கொண்டு போய் அந்த கிணத்து தண்ணி எடுத்து சமைச்சால் അതിൻ്റെ சுவை வந்து இன்னும் அதிகமாக இருக்குமென்று சொல்லிக்கணும் என்ன, ஐதீகம் இருக்குது.
അതിൻ്റെ சுவை வந்து ஒரு ஐதீகம் மாதிரி சொல்லிங்கன்னா.
நாங்கள் இன்றைக்கு கோயிலுக்கு போகாட்டிலும் நாங்கள் எங்களோட வீட்டில் வந்து இதை சமைக்க போகிறோம் என்ன.
ம் உண்மையிலேயே தான். அதை விட
ம் நானும் இந்த கத்திரிக்காய் சாப்பிட்டது இல்லை, உண்மையாக சொன்ன போனால் சாப்பிட்டது இல்லை.
இல்லை, நான் சாப்பிட்ருக்கிறேன்.
ஆ
நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, எங்களோட ஊர் கத்திரிக்காய் அந்த மட்டுவில் அந்த முட்டி கத்திரிக்காய் வந்து நல்ல ஒரு சுவையானது, நல்ல களித்தன்மை கூடின காய் அது.
ம்
அதோட வந்து பங்குனி மாதத்துக்குள்ளேயே தான் அந்த சீசன் மாதிரி அதுக்கு
ஓ இந்த இந்த இதுக்கு தான் சீசன். அதை விட இப்போ வந்து அதை அழிஞ்சு கொண்டு வருது இனம், எல்லாரும் செய்கிறது வந்து குறைஞ்சு கொண்டு வந்துட்டுது.
அந்த இனம் வந்து குறைஞ்சி கொண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் அதை வந்து என்ன சுவையாக சமைக்கலாம் ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் அதை சமைக்கவும் போகிறோம்.
ஓ
இப்பயே சொன்னால் அவ்வளோ இதாக இருக்காது.
ஓ அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
நாங்கள் ஆ நாங்கள் இன்றைக்கி முட்டி கத்திரிக்காய் சமைக்க தொடங்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டி கத்திரிக்காய் எடுத்துருக்குறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு ஆறு கத்திரிக்காய் ஒரு கிலோ நிற்கும் என்ன.
ஒரு கிலோ வருமோ? இதெல்லாம் பாருங்க இவ்வளோ பெரிய முட்டியெல்லாம் இருக்குன்னு.
ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முட்டியல் அமைப்புலான் இருக்கு.
ஓ அதெல்லாம் முட்டி கத்திரிக்காய் வச்சிருக்கு.
ம் இது வந்து மட்டிவெல்லாம் கூடுதலாக பயிரிடபடியாக அந்த மட்டுவில் முட்டி கத்திரிக்காண்டே சொல்லிக்கொள்கிறது.
ம்
இப்போ வந்து நாங்கள் கத்திரிக்காயை வடிவாக கழுவி எடுக்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் நாங்கள் எப்படி சமைக்க போகிறோம்னா எண்ணெயில் வதக்கியோ இல்லாட்டிக்கு பொரிச்சோ சமைக்கல, இட்டாலி பானையில் அவிச்சு போட்டு தான் இந்த கத்திரிக்காய் நாங்கள் சமைக்க போகிறோம். ஒரு வித்தியாசமான முறையாக இருக்கும் இன்றைக்கு சமையலை. என்ன இப்போ முதல் கழுவி எடுப்போம்.
ஓ
நாங்கள் கத்திரிக்காய் கழுவி எடுத்து இட்டலி பானைக்கே வைப்போம். ஆனால் இட்டலி பானையை தண்ணியை விட்டு வச்சா எங்களுக்கு சுவம். இனி வந்து கத்திரிக்காயை நல்ல வடிவாக கழுவி போட்டு நாளாக நாங்கள் வெட்டி போட்டு தான் வைக்க போகிறோம். இந்த காம்பு வந்து உடைக்காம தான் நான் வைக்க போகிறோம். ஏன்னா
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல பெரிய முட்டி கத்திரிக்காய் இது என்ன உள்ளதுக்கு இதை வந்து வெட்ட போகிறோம். ஒரு பூச்சியும் இல்லை. ஏன்னா வடி வஞ்ச இருந்தாலும் பண்ணுறதுக்காக தான் வெட்டுறோம்.
ஓ வெட்டாமலும் அவிக்கலாம், பூச்சி எதுவும் இருந்தாலும் தான் வெட்டி.
இங்கே ஏ ரெண்டு பக்கமும் பாருங்க, ஒரு பூச்சியும் இல்லை. நாங்கள் வந்து நாளாவே வெட்டி கொள்வோம். ஏன்னா
ம்
எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரு பூச்சியும் இல்லை. இப்படியே தான் நாங்கள் அவிய விட போகிறோம்.
எப்படி பிஞ்சு கத்திரிக்காய் நேனா
ம்
இங்கே நல்ல ஒரு பிஞ்சு கத்திரிக்காய், எல்லாமே நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் எல்லாம். கத்திரிக்காய் நாங்கள் நல்ல வடிவாக கழுவி வெட்டி வச்சுட்டோம். இனி அடுப்பு மூடி அவிய விடப்புறம். இது வந்து நல்லா அந்த ஆவி வைக்கலாம், அவிய வேணும். சுட்டு போட்டும் இந்த கறி வைக்கலாம். ஆனால் இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா களித்தன்மை கொண்டது. இப்போ நாங்கள் சுட்டு போட்டு வைக்க வந்து கரைஞ்சிரும், ஃபுல்லாகவே கரைஞ்சிரும். அதுக்காக தான் நாங்கள் இப்படி இந்த ஆவியில் அவிக்க போகிறோம். அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இப்போ கத்திரிக்காய் இருக்கிற இட்டலி பானையை அடுப்பில் வைப்போம். கத்திரிக்காய்ங்களுக்கு நல்லா அவியட்டுக்கும் நாங்கள் மூடி விடுவோம். நாங்கள் கத்திரிக்காய் வச்சு ஒரு அஞ்சு அஞ்சு தொடக்கம் ஒரு ஏழு நிமிஷம் ஆயிட்டுது. திறந்து பார்ப்போம்.
கலர் மாறி கொண்டு வந்துட்டேண்ணா.
ம் தெரியுது பாருங்க.
அந்த ஆவியில் அவியிற தெரியுது இங்கே பாருங்க.
அதை உடஞ்சி நசிஞ்சு கொண்டு போகுது பார்த்தீங்களா, அவிஞ்சிட்டுது. நாங்கள் எதுக்கும் மற்ற பக்கம் பிரட்டி விடுவோம். இதுக்கு தான் அந்த காம்பு வச்சது பாருங்க. இங்கே நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டு ஒரு பக்கம் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்படியே நாங்கள் பிரட்டி விடுவோம். மேலே
ம்
இது வந்து இங்கே அவிஞ்சு நல்லா கரைஞ்சிட்டுது இந்த கத்திரிக்காய். ஒரு பக்கம் நல்லா அவிஞ்சிட்டு இன்னொரு ஒரு மூன்று நிமிஷம் எங்களுக்கு மற்ற பக்கம் அவிஞ்சா காணும். ஆக மொத்தத்தில் ஒரு பத்து நிமிஷம் அவிஞ்சாலே காணும் இந்த கத்திரிக்காய். நாங்கள் கத்திரிக்காய் பிரட்டி விட்டு ஒரு மூன்று நிமிஷம் ஆயிது. பிறகு திறந்து பார்ப்போம்.
எல்லாம் அவிஞ்சு அந்த சுருங்கி கொண்டு வந்துட்டேண்ணா.
சுருங்கி கொண்டு வந்துட்டோம். கொஞ்சம் நல்லா அவிஞ்சிட்டு
ம்
இப்போ நாங்கள் இறாக்குவோம். என்ன இப்போ நாங்கள் இட்டலி பானையோடு இறக்குவோம்.
ஓ
இப்போ நாங்கள் அவிஞ்ச கத்திரிக்காயை ஒரு கோப்பைக்கு எடுத்து வைப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு சொப்டாக இருக்குது அந்த கத்திரிக்காய்.
ம்
இப்படி இருக்குன்னு இப்படியே நாங்கள் சம்பளம் செய்து கொள்ளலாம்.
நல்ல ஒரு சுவையாக இருக்குமே சம்பல். முதல் செய்து சாப்பிட்னாங்க இல்லை?
ஓ சம்பளுக்கு வந்து ஓ சம்பளுக்கு வந்து சுட்டா வந்து ஒரு வித்தியாசமான வாசம் இருக்குது. அதனால் சுட்டு செய்கிறோம். இந்த காம்பு கூட அப்படி அமைஞ்சிட்டு நெஞ்சு இப்படி இருக்குங்க.
ம்.
காம்பெல்லாம் கலண்டு கொண்டு வருது. இப்படியே இருக்கட்டுக்கும் நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். என்ன
ஓ
இப்போ நாங்கள் கறி வைக்க தொடங்க அப்புறம் இந்த மண் சட்டிக்கெலாம் இன்றைக்கு கத்திரிக்காய் கறி வைக்க அப்புறம் நாங்கள் வந்து தாளிக்கிறதுக்காக மட்டும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எடுத்துருக்கிறோம், போட்டுக்கொள்வோம். கடுகு எங்களுக்கு நல்லா வெடிச்சிட்டுது. அதோட வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயை சேர்த்துக்கொள்வோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு கொஞ்சம் பதங்காட்டுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களை வதங்கிட்டுது. அதோட நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பமில்லை ரம்பையை போட்டுக்கொள்வோம். இப்போ கருவேப்பமில்லை ரம்பை போட்டுருக்குது. நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம். இந்த தேங்காய் பால் வந்து நல்லா கட்டியாக புழிஞ்செடுத்த பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து முதலாம் பால் ரெண்டாம் பால் ரெண்டு நாங்கள் சேர்க்காமலுக்கு ஒன்றாவே விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காய் கறிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். இந்த மிளகாத்தூள் வந்து நீங்கள் உங்களோட உரை உரைப்புக்கு ஏற்ற மாதிரிக்கு தூளை சேர்த்துக்கொள்ளலாம். தூள் போட்டோன்னா ஒரு ஆ ஆற்றி விட வேணும். ஏனெண்டா அப்படி இந்த கட்டிப்பட்டுடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் கறிக்கு வந்து புளி வந்து அதாவது பழப்புளி வந்து பிரதானமானது. நாங்கள் பழப்புளி கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கொள்வோம். இந்த இதுக்கு வந்து பழப்புளி வந்து கூட விடைக்க வந்து நல்ல சுவையாக இருக்கும் இந்த கறி. இப்போ வந்து குழம்பு வந்து எங்களுக்கு நல்லா கொதிக்க வேணும். கொதிச்சோடனே நாங்கள் வந்து அவிச்சு வச்சிருக்கிற கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். குழம்பு வந்து அப்படி கொதிச்சு பொங்கி கொண்டு வருதுன்னு பாருங்க. இப்போ நாங்கள் ஏன் இதை மூடி விடையிலேன்னு சொல்லி சொன்னால் மூடி விட்டால் பொங்கி ஊற்றுப்பட்டுடும். ஒன்றும் போடையில் தானே உள்ளுக்கு. இப்போ நாங்கள் கத்திரிக்காய் சேர்க்கையில் தானே. இப்போ வந்து தனி குழம்பு தானே பொங்கி ஊற்றிடும். கொதிக்கட்டுக்கும். அதோட நாங்கள் கத்திரிக்காய் காம்புகளை நீக்கி விடுவோம். என்ன
ஓ
எப்படி இருக்குன்னு பாருங்க.
சும்மா கையில் வருதுண்ணே.
வேறு ஏதோ அதோட நல்ல ஒரு வாசமாக இருக்குது.
சுட்டு என்ன அவிச்சதല്ലോ.
ம் அதுவும் ஆவியில் வச்சது என்ன குழம்பு இப்படி நல்லா பொதிச்சு பொங்கு பொங்குது பாருங்க.
ம்.
பிறாக்கு பார்த்தாலும் சரி அப்படியே ஊற்றி விட்ருங்க.
ம் இல்லை, சின்ன சட்டியன்னா ஊற்றிடும். இது ஓரளவான எங்களுக்கு சட்டி வந்து காண வேண்டபடியாக பொங்கி ஊற்றாது. மற்றது இன்னொன்று சொல்லுவேன்னா, நாங்கள் எல்லாமே போட்டாலும் இப்போ கத்தரிக்காயும் இதுக்காக போட்டு கறி வந்து அப்படியே கொதிச்சு பொங்கினா வந்து சொல்லுவா அம்மா வந்து ஏதோ ஒன்று காணாது, உப்பு இல்லை புளி காணாது அப்படின்னு சொல்லி கொடுவா. அது எந்த அளவுக்கு உண்மையோ தெரியல அப்படி சொல்கிறவே. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிட்டுது. அதோட வந்து கத்தரிக்காய் அந்த காம்புகள் நீக்கி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் குழம்புக்கு போட போகிறோம். இவர் தான் கொஞ்சம் பெரிய கத்திரிக்காய் என்ன
என்ன சட்டி நிறைஞ்சிரும் போலடாக்கு.
காணும். இப்படியே நாங்கள் பிரட்டி விடுவோம். இது வந்து நல்லா குழம்பு வந்து நல்லா வத்தி வரணும் எங்களுக்கு. அந்த உப்பு தூள் புளி எல்லாம் கத்தரிக்காயில் நல்லா சேர்ந்து வர வேணும். இப்படியே மூடி விட்டால் சரி. இனி இப்படியே மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். குழம்பு நல்லா வத்தி கொண்டு வந்துட்டுது. எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா நல்லா அந்த இதாக இருக்குண்ணா, டிக்காய் கட்டிக்காய்.
ஓ திக்காக இருக்குது. இது கரைஞ்சிட்டு ஓரளவுக்கு. சிலது அப்படியே கரைஞ்சொண்டு வந்துட்டு கத்தரிக்காய். இனி நாங்கள் இறக்குவோம் கறியை.
உப்பு பார்க்கதே இல்லையோ?
பார்ப்போம். உங்களோட ஆசைப்படியே ஒரு உப்பு பார்ப்போம் வேணும்.
ம்
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
உப்பு காட்ட மாட்டீங்க
ஓ நாங்கள் இறக்கி போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் வேணா.
அப்போ. ம்
இப்படி கொதிச்சு கொண்டிருக்கேன்.
ம்
இந்த ஒவ்வொரு கத்திரிக்காய் இந்த இடைக்குள்ளாலையெல்லாம் கொதிக்குது பாருங்க.
நல்ல வாசம் கொண்டு வருது உண்மையிலே.
ம் சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல சம்பாரிச்சு சோறு சமைச்சிருக்கிறோமே என்ன.
ஓ
இன்றைக்கு நல்ல ஒரு மட்டுவில் முட்டி கத்திரிக்காய் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்பா
ஒரு கத்திரிக்காய் கூடி போச்சு என்ன.
அதுதான் அதான்.
அப்படி அந்த குழம்பு வந்து இப்படி திக்காக வந்துட்டு தானே என்ன.
இன்றைக்கு நாங்கள் சமைச்ச இடத்துல இருந்தே சாப்பிட போகிறோம். என்ன சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
இந்த கத்திரிக்காய் பார்க்க தான் ஆசையாக இருக்குது, ஆனால் சரியாக சுடுவது.
சுடுது என்ன.
இந்த பெரிய கத்திரிக்காய் இல்லை, ஆறது இல்லை.
ஆனால் ஒன்று உண்மையாக அப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க.
வெள்ளைக்கறி வச்சாலும் அந்த மாதிரி இருந்திருக்கும். எனக்கு விருப்பம் இல்லை.
ஓ சுடுது தானே என்ன.
ம் ஆனால் இந்த அவிச்சது நல்ல ஒரு வாசம் வருதுல்ல,
வாசம். ம் இந்த இப்படி நல்லா அவிஞ்சு இப்படி இருக்கணும்.
நல்ல ஒரு ம்
உப்பு புளி எல்லாமே அதில் சேர்ந்துட்டுது நல்லா.
சரியா சுடுவது.
இங்கே இப்படி இருக்கணும். நல்ல ஒரு களித்தன்மையான கத்திரிக்காய் அது.
ம் ஒரு மாதிரி ஆற வச்சாச்சுன்னா
ம்
இப்போ நல்லா இருக்குது, ஆறிட்டுது.
எனக்குன்னா நல்லா பிடிச்சிருக்கு அந்த கத்திரிக்காய்.
உண்மையாக தான். இல்லை நல்ல களி இந்த எங்களோட ஊர் கத்திரிக்காய் விட
இது களித்தன்மை கூட.
களித்தன்மை கூடன்றபடியாக நல்லா இருக்குது.
ம் தசைப்பிடிப்பும் கூட.
ம்
நான் கேட்ட மாதிரி அந்த தசை வந்து நல்ல ஒரு களித்தன்மையாக இருக்குது. இங்கே எப்படி வந்துட்டு இந்த மேல் தோல் வந்து இங்கே துஷு மாதிரி வந்திருக்கு.
அதோட இந்த வெள்ளை சோறுக்கும் என்ன நல்லா இருக்குண்ணே.
இன்னும் நல்லா இருக்கு.
உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு நல்ல சாப்பாடு. கத்திரிக்காய் கறியண்டாலும் அதை விட மச்சம் இல்லை. இன்றைக்கு திங்கக்கிழமை இனி பங்குனி திங்கள் ஒவ்வொரு திங்களும் இனி மச்சம் இருக்காதானே.
ம் அதான்
ம் நல்ல ஒரு சாப்பாடு உண்மையிலேயே எதிர்பார்க்க இல்லை அவ்வளோ ஒரு சுவை.
மச்சம் சேர்த்து இதோட செய்து கொள்ளலாம். இறால் சேர்க்கலாம்.
மச்சம் சேர்த்து அந்த மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி கருவாடு, பொதுவாகவே கத்திரிக்காய்னா கருவாடு இறால் போட்டு செய்து செய்து கொள்ளலாம். அதே மாதிரி கனவா சேர்த்து கொள்ளலாம்.
ம்
ம் இது வந்து நீத்துப்படியிலேயும் அவிச்சு கொள்ளலாம்.
நல்லா இருக்கும்.
நாங்கள் இப்போ கணக்கா கத்திரிக்காய் அப்படியா இட்டாலி பானை எங்கே அவிச்சு நாங்கள் நீங்கள் ஒன்று ரெண்டு கத்திரிக்காய் செய்கிறோன்னா நீத்துப்படியிலேயும் அவிச்சு கொள்ளலாம்.
ம் என்ன அவிச்சு போட்டு இப்படி சமைக்கக்குள்ள ஒரு வித்தியாசமான வாசம் வரும்.
வாசம். ம் மற்றது எண்ணெய் வந்து அதுக்கு கணக்கு தேவையில்லை. இப்போ நாங்கள் பொரிச்சு வைக்கிறனாலோ இல்லாட்டி தாளிச்சு போட்டு வைக்கிறனாலும் இந்த கத்தரிக்காய்க்கு வந்து எண்ணெய் எண்ணெய் கணக்க விட தேவையில்லை.
ம்
நாங்கள் இப்படி செய்தால் எண்ணெயும் துண்டரை பாவிக்க தேவையில்லை.
ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவை முடிச்சு கொள்வோம் என்ன.
ம்.
உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு வீடியோ. நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.